வணக்கம் நண்பர்களே. இந்த வாரமும் மார்க்கெட் செம்மையாக இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். ப்ராஃபிட்டில் இருந்தால் அந்த ப்ராஃபிட்டை பார்த்து சந்தோஷப்படுங்க. இது நம்ம சேர்த்து வச்ச பணம், நம்மளோட பணம் வந்து ப்ராஃபிட்டில் வரும்போது நம்ம தான் என்ஜாய் பண்ணணும். இதெல்லாம் ஒரு மொமெண்ட், இதெல்லாம் வந்து ஒரு கொடுத்து வச்ச மொமெண்ட் நமக்கு. ஏன்னா நம்ம சேர்த்து வச்ச பணம் இப்போ வந்து ஒரு க்ரீனில் காட்டுதுன்றப்ப அதை பார்க்க கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனிவேஸ்,
கையில பணம் இருக்குன்னு கண்டபடி செலவு பண்ணிடாத. பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லப்பா, அதை கட்டி காப்பாத்தணும். அதான் கட்டிக்காரத்தனம். வச்சுக்கோ.
ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நம்மளோட மைண்ட்ஃபுல் ஃபினான்ஸோட கான்செப்ட் படி அவசரப்படாதீங்க. எல்லாரும் போகிறாங்கன்ட்டு அதை சேஸ் பண்ணி போகாதீங்க. ஓடுற பஸ்ஸில் ஏறாதீங்க. பஸ்ஸு நிற்கும், பொறுமையாக இருங்க. நிற்கிற வண்டியில் நம்ம என்ன ஏறுவோம், நமக்கு உட்காரதுக்கு சீட்டு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பஸ்ஸு நமக்கு கிடைக்கும். அதனால் கூட்டத்தமான பஸ்ஸில் ஏறி கீழ் த கால் தவறி விழுந்துடாதீங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புது. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் நம்ம விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், என்னென்னா, நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து ஒரு இதை பற்றி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஆளுகளை தெரிஞ்சிருக்கணும், நான் கொஞ்சம் படித்த ஆட்களாக இருக்கணும், பெரிய வேலை பார்க்கணும், அவங்களால தான் இதை மட்டும் பண்ண முடியுமா? நாங்கள் வந்து ஒரு தினக்கூலி ஆட்கள், அன்றாட சம்பளம் சம்பாதிக்கிறவங்க, நாங்கள் நாங்கள் எப்படி இதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேள்வியாக இருந்துச்சு. எனக்கும் வந்து ஒரு மனசில் தோணுச்சு, எப்படி நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு மக்களுக்கு நம்மளோட கருத்தை கொண்டு போய் சேர்க்குறது அப்படின்னு சொல்லி ஒரு மைண்டை தோணுச்சு. எனிவே, அதோட முதல் ஸ்டெப்பை நான் வந்து இந்த இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஒரு அன்றாட வேலைக்காரர் இல்லை தினசரி கூலி நம்பி வாழ்கிறவங்க அவங்க எப்படி அவங்க ஃபைனான்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்ற பார்க்க போகிறோம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது mindfulfinance. இப்போ நான் சொன்ன மாதிரி வரவு எட்டுனா செலவு பத்துனான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான் வாங்குகிற சம்பளமே எனக்கு பத்த மாட்டுது, நான் எப்படிங்க இதை சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. என்னோடய சம்பளம் வந்து அன்றாட செலவுக்கு எனக்கு சரியாக போயிடுது. என்னால் என்னோடய சம்பளம் வந்து ஒரு ரெகுலர் இன்கம் எனக்கு கிடையாது, ரெகுலரான எனக்கு சேலரி கிடையாது. இந்த மாதம் வேலை இருக்கும், நெக்ஸ்ட் மந்த் எனக்கு வேலை இருக்காது. இப்படிலாம் எனக்கு பல சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் எப்படி வந்து என்னோடய பர்சனல் ஃபைனான்ஸை நான் மேனேஜ் பண்ணுறது, எப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இதுலேயோ வந்து நான் எப்படி நான் இதை இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அதை தான் நம்ம ஃபுல்லாக இந்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு சிம்பிளான ஸ்டோரிஸ் ஒன்று சொல்ல போகிறேன். என்னடா அவன் கதை சொல்ல போகிறான்னு சொல்லி இது பண்ணாதீங்க. இந்த கதையை வந்து உங்களோட ரிலேட் பண்ண முடியும், இது எல்லாராலையும் ரிலேட் பண்ண முடியும். ரொம்ப எனக்கு ஒரு பிடிச்ச கதை இது. லியோ டால்ஸ்டாயோட ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷார்ட் ஸ்டோரி இது. அதோட பேர் என்னென்னா அல்யோசா எனும் பானைன்னு ஒரு கதை. இந்த அல்யோசா எனும் பானைன்ற என்ன கதைன்னா, அல்யோசான்ற ஒரு ஒருத்தர் இருந்தான். அவன் அவன் வந்து சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் சோ டல்லாகவும் இருப்பான் ஆள். அவன் மூக்கு கொஞ்சம் வீங்கி இருக்கும், காது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் அவனை வந்து நிறையா பேர் கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை பக்கத்து வீட்டில் வச்சிருந்த ஒரு பானை பா பால் பானையை தட்டி கீழே விழுந்து அதை பார்த்து சின்ன பசங்களாம் பார்த்து சிரித்து அவனுக்கு வந்து பானைன்னு பேர் வச்சுட்டாங்க. அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா அல்லியோசா பானைன்னு சொல்லி சொல்லி அவனை கூப்பிடுவாங்க. ஏ பானைன்னே கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு கேரக்டர் நம்ம கதை இந்த கதையில் ஒரு ஹீரோ. இவன் எப்படின்னா சின்ன வயசுலேருந்து இவன் தான் வீட்டில் வந்து இளைய இளையவன். இவனுக்கு மூத்தவன் வந்து ஊரில் வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பான். இவன் வந்து கொடுக்குற அப்பா அம்மா கொடுக்குற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பான். அவனுக்கு படிப்பும் ஜாஸ்தியாக வரல. கொடுக்குற வேலையை செய்வான். ஆனால் செய்கிற வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்வான். எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் எல்லா வேலையும் கற்றுப்பான். ஆடு மேய்ப்பான், குதிரை மேய்ப்பான், வீட்டு தொடப்பான், வீடை வீட்டை தொடப்பான், சமையல் பண்ணுவான், எந்த வேலை கொடுத்தாலும் செய்வான். அந்த மாதிரி ஒரு நல்லவனாக இருந்தான். அவனை எ எந்த வேலை செஞ்சாலும் செஞ்சாலும் வீட்டில் வந்து அவனை அலியோசா அலியோசான்னு கூப்பிட்டு இதை இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னா அவன் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஒரு நல்லவனாக இருந்தான். அவனும் வந்து டெய்லி வந்து எதையும் சலிக்காமல் சிரித்த முகத்தோட கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு இருப்பான். ஒரு சமயத்தில் வந்து அவங்க அண்ணன் வந்து வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல இருந்து அவன் மிலிட்ரியில் ஜாயின் பண்ண போயிட்டான். அதனால் அவங்க அப்பா என்ன பண்ணார்னா, சரி அண்ணன் போன இடத்துக்கு நம்ம பையனை இந்த பையன் இவனை அனுப்பிச்சி விடுவோம்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு அவங்க அண்ணனோட ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே பார்த்து முதலாளி என்னடா அது உங்கள் அப்படி ஒரு ஆளுக்கு இப்படி ஒரு ஆளை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி க சங்கடப்பட்டார். ஆனால் அவன் வேலையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவனும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்த்தான். அல்லியோசா இல்லாமல் ஒரு வேலை நடக்காதுன்ற மாதிரி அந்த வீடு இருந்தது. அப்படி இருக்க சமயத்தில் அவனுக்கு அங்கே வேலை பார்த்த ஒரு சமையல்காரியோட கொஞ்சம் காதல் வயப்பட்டான். அப்போ அவங்க அப்பா அதை கேள்விப்பட்டு, டேய் உனக்கு அறிவு இல்லையா, இன்னும் வாழ்க்கை ரொம்ப நாள் இருக்குது, நல்லா சம்பாதிக்கணும், இன்னும் உனக்கு டைம் இருக்குது, நான் உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவனும் கவலைப்பட்டுட்டு வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு சிரித்த முகத்தோடு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். நல்லா பார்த்துக்கிருந்தான். ஒரு தடவை பனி ரொம்ப ஜாஸ்தியாகி கூரையிலேருந்து பனியை க்ளீன் பண்ண போய் மேலேருந்து கீழே விழுந்துடுறான். விழுந்தவன் அடிபட்டு ரொம்ப கடைசி, அதாவது என்ன சொல்கிறது, கடைசி நிமிடங்களை எண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து அவன் காதலிச்ச பெண்ணை பார்த்து அப்பையும் கூட அவன் சாகும்போது சந்தோஷமா, இங்கே பாரு நல்ல வேளை நம்ம கல்யாணம் பண்ணலை, கல்யாணம் பண்ணியிருந்தா நீ என்ன தொலைச்சிருப்ப, நீ சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லி ஒரு சிரிச்ச முகத்தோட அவன் சாவான். இதுதான் அந்த கதை. இந்த கதை என்னடா அது ஒரு சம்மந்தம், இந்த கதையில் ஒன்றும் புரியலையே, இது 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 சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது, இது நெகட்டிவான கதை மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நானும் அப்படி தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஆழ்ந்த சித்தாந்தம் என்னென்னா, டியோ லியோ டால்ஸ்டாய் அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு கதையை வந்து சொல்ல மாட்டார் நமக்கு. இதில் இந்த கதையை சொல்லியிருக்காருன்னா இதோட கருத்து என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஒரு மனுஷனுக்கும் சாவுன்றது நிச்சயம். நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து சாக மாட்டோம், நம்ம நம்ம ரொம்ப காலம் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டுறோம். நம்மளோட ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். இந்த நிமிஷம் போச்சுன்னா அடுத்த நிமிஷம் வந்துடும். நம்ம காலையில் நம்ம இப்போ தூங்குனோம்னா நமக்கு காலையில் வந்துடும், நம்ம காலையில் எந்திரிப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலே நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒவ்வொரு இந்த நமக்கு இருக்கிற அந்த டைமை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக ரொம்ப எ எளிதாக நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிடுறோம். அதுக்கான இம்பார்ட்டன்ஸை நம்ம கொடுக்கறது இல்லை. ஸோ அதுதான் இந்த கதையோட மெயின் சாராம்சமே. ஸோ எப்படி இதை வந்து நம்ம வந்து நம்ம தினக்கூலி நண்பர்கள் இல்லை எல்லாருக்குமே சொல்கிறேன் ஓகேங்களா, இதை எப்படி வந்து இந்த கதையோட க கருத்தை எப்படி நம்ம எடுத்து போகணுன்றது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தை இந்த நெக்ஸ்ட் வீக்குள்ளே நான் ரிலீஸ் பண்ணுவேன். அந்த புக்கை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த புத்தகத்தில் இந்த மாதிரி ஒரு கருத்துக்களெல்லாம் ரொம்ப எளிதாக உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நான் அந்த கதையில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்னென்னா, அது இங்கிலீஷ் கதை, அதாவது இங்கிலீஷ் புக்கு. நான் எனிவே நான் தமிழாக்கம் செய்ய ட்ரை பண்ணுறேன். பட் அந்த கதையை நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுனா அதை வாங்கி படிங்க. உங்களுக்கு கட்டாயமாக அதை ரிலீஸ் பண்ணும்போது நான் அந்த நியூஸை சொல்லுவேன். அதில் இந்த விஷயம்லாம் நிறைய நான் கவர் பண்ணியிருக்கிறேன். அதில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் என்னென்னா, இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம், அதாவது நான் ஒரு தினக்கூலி நான் எப்படி என்னோடய ஃபினான்ஸை நான் மேனேஜ் பண்ணுவேன் அப்படின்றதுக்கு நான் ஒரு ஃப்ரேம் ஒர்க் சொல்லியிருக்கேன். அந்த ஃப்ரேம் ஒர்க் என்னென்னா, ட்ரிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம தண்ணி வருது பார்த்தீங்களா, மழை வரும்போது மழையை ரசிக்கும் போகும்போது என்னடா ரசிக்கிற மழையை அப்படின்னா நம்ம சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம். அப்படியே சின்ன சின்ன ட்ராப்ஸாக வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ட்ராப் அதுக்கு தான் ட்ரிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ட்ரிப்பு. அந்த ட்ரிப் தான் நம்மளோட ஃப்ரேம் ஒர்க். இந்த ட்ரிப் ஃப்ரேம் ஒர்க்கை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ க கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஈவன் எனக்கு சம்பளம் வந்து ரெகுலராக இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் உங்களோட பணத்தை சேவ் பண்ணி உங்களோட லைஃப்பை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க இந்த ட்ரிப்பில் டீனா என்னன்னு பார்ப்போம். ஸோ நம்மளோட ஃப்ரேம் ஒர்க்கில் இந்த ட்ரிப்புன்றதுக்கு என்னன்னு பார்ப்போம். நம்ம டி ஃபஸ்ட்டு நம்ம டீன்னு எடுத்துக்கிறோம். டீனா டிட்டர்மினேஷன், அதாவது உறுதி. நம்மளோட அல்யோசா ஸ்டோரியில் கதையில் நம்ம எடுத்தோம்னா எப்படி அவன் வந்து என்னதான் அவனை வந்து திட்டினாலும் அவனை வந்து குறையா பேசினாலும் அவன் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக உறுதியாக அவன் வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருந்தானோ, அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு சம்பளம் வந்து கம்மியாக வந்தாலும் சரி கூட வந்தாலும் சரி உங்களோட டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு எப்படின்னா ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டின்னு ஒரு ரூல் சொல்லுவாங்க. அதாவது ஐம்பது முப்பது இருபது. உங்களுக்கு வர சம்பளத்தை வந்து ஐம்பது பங்கை ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதத்தை வந்து உங்களோட அத்தியாவசிய தேவைக்கு செலவு பண்ணுங்கள். ஓகேங்களா. முப்பது பர்சன்டேஜ் உங்களோட அதர் என்டர்டெயின்மெண்ட், நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, ஒரு ஊர் சுற்றுங்க, படம் பாருங்கள், இதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் மினிமம் அந்த கடைசி இருபது பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களோடது இல்லை. அதை வந்து நீங்கள் டிசிப்ளினாக சேவ் பண்ணணும். அதுதான் டிட்டர்மினேஷன். ஒரு உறுதியாக என்ன தான் தலைக ஊரே தலையிலாக போனாலும் கூட என்ன தான் ஆனாலும் அந்த பணம் உங்களோடது இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அந்த இருபது சதவீதம் பணத்தை வந்து நீங்கள் சேர்க்க ஆரம்பிக்கணும். நீங்கள் சேர்க்க ஆரம்பித்தாதான் அந்த ஸ்டெப்பை நீங்கள் முதல்ல எடுத்து வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த உறுதி உங்களுக்கு வேணும். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும், நான் என்னால் முடியும், நான் டெய்லி என்னோடய சம்பளத்தில் இவ்வளோ சேர்த்து வைப்பேன், மாதம் ஆச்சுன்னா இவ்வளோ சேர்த்து வைப்பேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே தட்டு நெஞ்சில் தட்டிட்டு சொல்லணும். I can do, நான் சேர்த்து வைப்பேன். அந்த டிட்டர்மினேஷன் இல்லாட்டினா இந்த வீடியோ உங்களுக்கு உதவாது. முதல்ல இந்த டிட்டர்மினேஷன் உங்களுக்கு வேணும். Second point, readiness. நம்ம கதையில் வர்ற அலியோசா அவன் வந்து எப்பயுமே ரெடியாக இருந்தான். அதாவது எப்படின்னா, அவனுக்கு திட்டினாலும் சரி எதுனாலும் சரி அடுத்த செகண்ட் அடுத்த வேலைக்கு மூவ் ஆகாம ரெடியாக இருப்பான். இந்த வேலை முடிச்சுன்னா அடுத்த வேலைக்கு போவான். இந்த வேலை அவனுக்கு சரியாக படல முடியலை அப்படின்னாலும் அந்த வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போயிடுவான். அடுத்து முடிச்சுட்டு திரும்ப அந்த வேலைக்கு வருவான். அவனோட கேரக்டர் அப்படி தான் கதையில். அவனை நம்பி நிறையா பேர் இருந்தாங்க. யார் கூப்பிட்டாலும் அவங்களுக்கு ரெடியாக போய் நின்று உதவி செய்ய ரெடியாக இருப்பான். உங்களோட இதுலேயும் அப்படி தான். நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்களோட வேலையை வந்து புரிஞ்சுக்கோங்க, லைட்டாக எடுத்துக்கிறாங்க. ஓகே, எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறதுல ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த வேலையை லைட்டாக எடுத்துக்கிறாங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் அந்த வேலையை அன்றைக்கி முடிக்க முடியல, ஆல்ரெடி நீங்கள் டயர்டாக இருக்கீங்கன்னா அவங்ககிட்ட கேட்டுங்க, பேசுங்க. இந்த வேலையை நான் நாளைக்கு செஞ்சு தரவா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆனால் அந்த வேலையை அவாய்ட் பண்ணாதீங்க. நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன். நான் ரொம்ப ஈஸியாக ஒரு வேலையை தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. மேபி உங்களோட வேலைக்கு அதுக்கு தகுந்த கூலி இல்லாமல் இருக்கலாம், கம்மியான கூலியாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க ஒரு நம்பிக்கை அவங்கள ஒரு கூப்பிட்றாங்கன்னா அந்த நம்பிக்கை நீங்கள் விட்டுறாதீங்க. அதனால் யார் கூப்பிட்டாலும் எந்த மாதிரி வே வேலை வந்தாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. இது செகண்ட். மூணாவது வந்து இன்சைட். இன்சைட்னா என்னென்னா, அதாவது அறிவுரை. அதாவது நீங்கள் நீங்கள் பார்க்குற விஷயங்களில் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு அதாவது உங்களோட வேலைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நிறையா வேலை வரும், அந்த மாதம் வேலை இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பேட்டர்ன் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, இல்லை ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, பாஸ் நான் வந்து ஒரு இந்த ஊருக்கு போகணும், இதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் அந்த ஊருக்கு போயிருப்பீங்க, அந்த அந்த பக்கம் போகாதீங்க, அந்த பாதை வந்து மோசமாக இருக்கும், அதனால் இந்த பாதை போங்க, இது நல்லாயிருக்கும். இன்னும் அந்த இந்த டைம்லேருந்து இந்த இந்த டைமுக்கு போகிறீங்களா, அங்கே வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், அதனால் அந்த பக்கம் போகாதீங்க, அந்த பாதையை அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். நீங்கள் டெய்லி அந்த பக்கம் போனீங்க, அதனால் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் சம்பளத்துலேயும் நீங்கள் அந்த பேட்டர்னை கண்டுபிடிக்கணும். இந்த மாதம் சம்பளம் ஜாஸ்தியாக வரும், அடுத்த மாதம் சம்பளம் கம்மியாக வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அப்படி தெரியலன்னா உங்கள் வேலையை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணலைன்னு அர்த்தம். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னே உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். இப்படி தெரிஞ்சாதான் என்ன பண்ணணும்னா, ஓகே அடுத்த மாதம் சம்பளம் அதிகமாக வரும்னா அந்த சம்பளத்தை நம்ம நம்ம அதிகமாக சேவ் பண்ண போகிறோம்னு சொல்லி நீங்கள் நினைக்கணும். ஆகா, அடுத்த மாதம் நமக்கு சம்பளம் ஜாஸ்தியாக வரும், நம்ம செலவு ஜாஸ்தியாக பண்ணணும்னு சொல்லி யோசிக்காமல் அதை வந்து சேர்த்து வைக்க நம்ம ட்ரை பண்ணணும். அதுதான் இன்சைட்ஸ். இந்த இன்சைட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களோட சேவிங்ஸை வந்து சீக்கிரமாக உங்களோட கோல் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணும். அதாவது ஒரு உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா உங்களுக்கு அன்றாட தேவைகளை சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்கணும். அப்படி இருந்தது வச்சுங்களேன், உங்களுக்கு சந்தோஷம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா உங்கள் சுற்றி இருக்கவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ என்னடா எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றியே ஓடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உங்களோட அதாவது உங் உங்களை நீங்களே அனு புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு மாதம் எவ்வளோ செலவாகும், எவ்வளோ பணம் உங்களுக்கு செலவுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த செலவை வந்து மூணு மாதமோ இல்லை பன்னெண்டு மாதமோ கணக்கு பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கு தகுந்தாப்புல த்ரீ மூணு மாதமோ இல்லை ஆறு மாதமோ அதுக்கு தகுந்தாப்புல. இப்போ இந்த இந்த ஒரு மாதத்துல வந்து எனக்கு வந்து இருபதாயிரம் செலவு ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு தேவையான, அதாவது அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் உங்கள்கிட்ட கையில் காசு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கழுதை என்ன ஆச்சுன்னா பரவாயில்லடா நம்ம சமாளிக்கலாம்டா அப்படின்றது கெத்து உங்களுக்கு தைரியம் வரும். அந்த தைரியம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் முன்னேறிட்டே இருப்பீங்க. அதுதான் வந்து இந்த இன்சைட்ஸோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம். இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்து என்னன்னா ப்ரிப்பரேஷன். த ட்ரிப்போட லாஸ்ட் எழுத்து என்னது? பி, ப்ரிப்பரேஷன். மழைத்துளி கீழே விழுந்து கீழே வந்து செதறி அடிக்கும் பார்த்தீங்களா, அதுதான் மழைத்துளி கீழே விழுந்து செதறுன்றது ரூல், எழுதப்படாத ஒரு ரூல். நம்மளோட கதையிலையும் வந்து கடைசியில் அவன் என்ன சொல்லிட்டு போனான், சாகும்போது சாவுன்றது எல்லாருக்கும் பொதுவானது, கரெக்டுங்களா? அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை நோக்கி போகணும். நீங்கள் ஓகே, நமக்கு நமக்கு ஒரு ஒன்று ஆச்சுன்னா நம்ம ஃபேமிலியை அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கண்டிப்பாக உங்கள் பேரில் இருக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை தாங்கிக்கிறதுக்கான ஒரு ஒரு பேஸ் ரெடி பண்ணி கொடுக்கணும் நீங்கள். இது ரொம்ப முக்கியமானது. உங்களோட முதல்ல வந்து எமர்ஜென்சி ஃபண்டு, அதை நான் சொன்னேன்ல, மூணு மாதம் ஆறு மாதம் அந்த பணத்தை முதல்ல சேருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி யோசிக்கலாம். எடுத்தோடனே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி யோசித்து ஒரே நாளில் நாளைக்கே நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்காதீங்க. அப்படி நினச்சிங்கன்னா உங்களால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நீங்கள் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ முடியாது. முதல்ல உங்களை அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்றது தெரிஞ்சு அதை நோக்கி ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற செலவுகளை வந்து பட்ஜெட் பண்ணுங்கள். எவ்வளோ செலவாகுதுன்றது பட்ஜெட் பண்ணி நம்மளோட ட்ரிப் ஃப்ரேம் ஒர்க்கில் வர மாதிரி இந்த இன்சைட்ஸில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எழுதும்போது தான் உங்களுக்கு மைண்டில் தோணும். உங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ காசு இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். நிறையா பேர் இப்போ நம்ம ஜிபே இது மாதிரி யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ யார்ட்டா போய் உங்கள் உங்கள் க பணம் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவன் பாட்டுக்கு ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க செலவு பண்ணுறது எவ்வளோன்னு தெரியல. நீங்கள் எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, கையில் எவ்வளோ காசு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கே உங்கள் காசு எவ்வளோ இருக்குன்னு தெரியலன்னா உங்கள் ப உங்களோட பணத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். மதிப்பு கொடுக்காத இடத்துக்கு யாராவது நீங்கள் போவீங்களா? உங்களை யாராவது மதிக்கலைன்னா நீங்கள் போவீங்களா? அதே மாதிரி தான் உங்களை மதிக்காத இடத்துக்கு பணம் வராது. நீங்கள் பணத்தை மதிங்க, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த கதையை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த வேலையும் தரக்குறைவாக நினைக்காதீங்க. எந்த வேலையும் தரக்குறைவாக நினைக்காதீங்க. எந்த வேலைனாலும் செய்யுங்க. அந்த வேலையில் ஒரு மேம்பட்டவராக ஆகுங்க. அதாவது ச ஜப்பானில் சொல்லுவாங்க ஒன்று, வெறும் ஸ்க்ரூ போடுவான் ஒருத்தன், ஸ்க்ரூ மட்டும் போட்டுகிட்டே இருப்பான். அவன் வேலை வெறும் ஸ்க்ரூ போடுறது மட்டும்தான். ஆனால் அந்த ஸ்க்ரூ போடுறதுல அவன் எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். அந்த மாதிரி தான் ஸ்க்ரூ போட்டு என்னடா ஸ்க்ரூ போடுறது ஒரு வேலையாக நினைப்பீங்க, ஆனால் அதில் அவன் எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். அந்த மாதிரி நீங்கள் ஒரு எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதில் நீங்கள் முதல்ல எக்ஸ்பர்ட் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி எக்ஸ்பர்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு உங்களை தேடி ஆளுங்க ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. உங்கள் பிஸ்னஸை பெருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், இல்லை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.